இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் வாழும் பொழுது நாம் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். பணக்காரனாக கூட இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், வெள்ளை நிறத்தவர்களாக கூட இருக்கலாம், கருப்பு நிறத்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் எல்லாமே போய் சேர வேண்டிய கடைசி ஒரு இடம் கபர், மண்ணறை. அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட மக்களாக இருந்தாலும், பணக்காராக ஒருத்தர் நிறைய செல்வத்தோடு வாழ்ந்திருப்பார், ஒருத்தர் ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்திருப்பார், ஒருத்தர் வெள்ளை நிறத்தோடு வாழ்ந்திருப்பார், ஒருத்தர் கருப்பாக வாழ்ந்திருப்பார், ஒருத்தர் ஒல்லியாக இருப்பார், ஒருத்தர் குண்டாக இருப்பார், ஒரு நெட்டையாக இருப்பார், குட்டையாக இருப்பார். உலகத்தில் யார் எப்படி இருந்தாலும் ஆனால் கடைசியில் அவங்க போய் தங்க ஒரே இடம் கபர், மண்ணறை என்ற விஷயத்தை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மண்ணறையில் பணம் உதவாது, சொந்தங்கள் உதவாது, யாரும் உதவ மாட்டார்கள். உதவி செய்யும் என்று சொன்னால் நன்மைகள் மட்டுமே அங்கு உதவும். அல்லாஹு அக்பர். நிச்சயமாக அதிகமாக நன்மைகள் செய்ய வேண்டும். கபரில் போனதற்கு பிறகு அல்லாஹ் கேட்பான், மர் ரப்புக்கு, உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய நபி யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, தொழுதியா இல்லையா, ஜக்காத்து கொடுத்தியா இல்லையா, ஹஜ் செய்தாயா இல்லையா, குர்ஆன் ஓதுனாயா இல்லையா, தானம் தர்மங்கள் செய்தாயா இல்லையா என்பதாக கேட்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் சரியான முறையில் பதில் சொன்னால்தான் அந்த கபரில் நம்முடைய நன்மைகள் உதவி செய்யும். இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு மறுமையில் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தில் உயர்ந்தரமான சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கொடுப்பான் என்பதில் எவ்விதமான சந்தேகம் இல்லை. அதிகமாக நன்மைகள் செய்ய முழுமையாக முயற்சிக்க வேண்டும்.